வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அரசு மருத்துவமனையில் இன்று வாலாஜாபேட்டை எஸ் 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 நண்பர்கள், ஐக்கிய நுகர்வோர் பாதுகாப்பு சட்ட உரிமைகள் அமைப்பு, நுகர்வோர் விழிப்புணர்வு நலச்சங்கம், சொல்வதெல்லாம் உண்மை புலனாய்வு மாத இதழ் இணைந்து இன்று ஏழாம் ஆண்டு இரத்த தான முகாம் சிறப்பான முறையில் நடத்தினார்கள். இன்று எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சிறப்பான முறையில் வாலாஜாபேட்டை தலைமை அரசு மருத்துவமனையில் இரத்த தான முகாமும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த முகாமுக்கு தலைமையேற்றி நடத்தியவர் திரு சசிகுமார், மாவட்ட செயலாளர் அவர்கள். வரவேற்பு உரை வரவேற்புரை நிகழ்த்தியவர் ஆர் விவேக், மாநில தலைவர் அவர்கள். ஜி அருள், மாநில துணைத் தலைவர் அவர்கள். ஜே சிவகுமார், முன்னாள் மாவட்ட பொருளாளர் அவர்கள். பி கணேசன், முன்னாள் செயலாளர் அவர்கள். ஆர் சசிகுமார், சமூக ஆர்வலர். இறுதியாக இந்த விழாவிற்கு இரத்த தான முகாமில் நன்றியுரை நிகழ்த்தியவர் எஸ் எம் முகமது அலி, நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தலைவர் அவர்கள். மற்றும் இந்த இரத்த தான முகாமில் அதிமுக மாவட்ட செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள், வாலாஜா நகர செயலாளர் டபிள்யூ ஜி மோகன் அவர்கள், வாலாஜா நகரமன்ற உறுப்பினர் டபிள்யூ ஜி முரளி அவர்கள், சமூக ஆர்வலர் குமரன் ரவிசங்கர் அவர்கள், ராணிப்பேட்டை லயன்ஸ் சங்கத்தின் மாவட்ட தலைவர் சமூக ஆர்வலர் கௌரி ஜெகநாத் அவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இந்த இரத்த தான முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரத்தம் கொடுத்து பின்பு அவர்களுக்கு சான்றுகள் கொடுத்து அவர்களை மனதார பாராட்டினார்கள். சமூக சேவையில் தொடர்ந்து விளங்குகின்ற அனைவருக்கும் இது போன்ற சேவைகள் செய்ய முன்வருமாறும் இந்த சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டார்கள். செய்திக்காக ஈஸ்வரன்.